ஒன்று ரெண்டு பிள்ளைகளை நான் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லினார். அப்போ அவருடைய உள்ளத்தில் இருந்த பெரிய அங்கலாய்ப்பு தன்னால் தன் மூலமாக ஞானஸ்நானம் பெறுவதற்கு காரணமாக இருந்த பிள்ளைகளுக்கு நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கி நிறைய பேருக்கு ஞான பிள்ளைகளை யாருன்னு என்று தெரியாத ஒரு சூழ்நிலைகள். இப்போ நம்முடைய குடும்பத்தில் நம்ம கொடுக்க கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளை நம்ம ஜெபத்தில் வழி நடத்த வேண்டும். பிள்ளைகளுக்காக இரவும் பகலும் ஜெபிக்க வேண்டும். அதான் சொல்கிறார் தீமோத்தேயு சொல்கிறார், என்ன பவுல் சொல்கிறார், இரவும் பகலும் என்னுடைய ஜெபத்தில் உன்னை நான் நினைக்கிறேன். அப்போது நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன? ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு நம்ம தெரிஞ்ச வசனம் தான். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை ஒருத்தர் வாசிங்க பார்ப்போம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிப்பது நம்முடைய கடமை. பிள்ளைகள் போனாலும் ஜெபிக்கணும், திரும்ப வந்தாலும் ஜெபிக்கணும், பிள்ளைகள் பரீட்சை எழுதினாலும் ஜெபிக்கணும். எல்லாவற்றுக்காக நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த ஞான குழந்தைகளுக்காக, பெற்றோர்களுக்காக, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபங்களை கேட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். முதல்ல சொன்ன நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய காரியங்களிலே, கர்த்தருடைய காரியங்களை குறித்ததான காரியங்களிலே பிள்ளைகளுக்கு நாம் போதிக்க வேண்டும். பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில நடத்து, அவன் முதிர் வயதில் என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான். இது முதல் காரியம். ரெண்டாவது காரியம், இடைவிடாமல் நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு காரியம். அப்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சொன்னால், பிள்ளைகளுக்கு நாம் என்ன செய்யணும்? நம்ம க போதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். மூன்றாவது செய்ய வேண்டிய காரியம் என்ன? இந்த பிள்ளைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை பாருங்க. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ரொம்ப அழகாக சொல்றார், வாசிங்க. இதுதான் ரொம்ப சொல்றார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஐந்து வாசிங்க. அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் லோவிசாளுக்குள்ளும் உன் பாட்டியாகிய ஓ தாய் மாத்தியாச்சு என்ன அப்படி இல்லலாம், சரி, தாய் பாட்டி ரெண்டு பேருக்கும் என்ன இருந்துச்சா? விசுவாசம் இருந்தது. நம்ம தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்முடைய பிள்ளைகள் நடப்பதற்கு நாம் பிள்ளைகளை தயார்படுத்த வேண்டும். அழகா சொல்றாரு பார்த்தீங்களா, விசுவாசம் அவங்க பாட்டிகிட்ட விசுவாசம் இருந்துச்சு, அதே விசுவாசம் உனக்குள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம விசுவாச வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைங்க ஒரு பிரச்சனையோடு இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க வளர்ந்து வராங்க, சுகம் இல்லையா, ஜோம் பண்ணுமா, அவன் கர்த்தர் சுகந்தவர். அப்படி அந்த மாதிரி விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவது நம்முடைய கடமை. அப்போ ஒரு பெற்றோர், ஞான பெற்றோர் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன? விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். சின்ன வயது முதலே விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போ இந்த விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பதற்கு நாம தான் காரணமாக இருக்கணும். நாம ஜோம் பண்ணணும். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளுக்கு சோகம் இல்லை, பிள்ளைக்கு சோகம் தாங்க, நீ கேளு, ஏசப்பாட்ட கேளு, உனக்கு தருவாங்க. நீ பரீட்சை எழுத போறியா, நல்ல மார்க் வேணுமா, ஏசப்பாட்ட கேளு, நீ தருவாங்க. அப்படி விசுவாசத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போ விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பதற்கு நம்மிடத்திலே முதல்ல விசுவாசம் வேணும். நம்மிடத்துல விசுவாசம் இருந்தால் தான் நாம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும்.
அப்போது அதான் பவுல் சொல்றார் தீமோத்தேயை பார்த்து, உனக்கு இந்த விசுவாசத்தை உண்டு பண்ணது யாரு? உன்னுடைய தாய், உன்னுடைய பாட்டி. அதான் சொன்னேன், நான் வீட்டில் பாட்டிமார் இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் பிள்ளைகளுக்கு வசனங்களை கற்றுக் கொடுப்பது யார் தான்? பாட்டிமார் தான். முந்திலாம் நிறைய வசனங்களை கற்றுக் கொடுப்பாங்க. பாட்டிமார் என்ன செய்வாங்க? இயேசு கண்ணீர் விட்டார், ஜீவ அப்பம் நானு, கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், இப்படிப்பட்ட நிறைய வசனங்களை பிள்ளைகள் என்ன செய்வாங்க? சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுத்து அந்த விசுவாசத்தில் பிள்ளைகள் என்ன செய்வாங்க? வளர்ப்பாங்க. அப்போ அது நம்முடைய விழு நம்மேல் விழுந்த ஒரு தலையாய கடமை. அந்த கடமையை நாம் செய்ய வேண்டும் சொல்லப்படுது பார்த்தீங்களா? இந்த விசுவாசம் செய்ய வேண்டிய காரியம். தீத்துவுக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஒரு காரியத்தை சொல்லப்படுகிறது. வாசிங்க, தீத்து மூன்று எட்டு வாசிங்க. இந்த வார்த்தை உண்மை உள்ளது, தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியை செய்ய ஜாக்கிரதையாய் போதியுங்கள். அப்போ தேவனிடத்தில் நம்முடைய பிள்ளைங்க விசுவாசமாக இருந்தால் நற்கிரியைகளை தானாகவே செய்வார்கள். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய காரியங்கள் கிறிஸ்தவ ஒழுக்கம், கிறிஸ்தவ ஜீவியம், இவ் கிறிஸ்துவை குறித்ததான காரியங்களை பிள்ளைகளுக்கு நம்ம போதிக்கிறோம். அனுதினமும் நாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு அன்றாட கடமைகளில் நம்ம என்னெல்லாமோ செய்கிறோம் பிள்ளைகளுக்கு. ஆனால் பிள்ளைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? காலையிலே எந்திரிச்ச உடனே ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம போதிக்கணும். ரெண்டாவது, காலையிலே எந்திரிச்ச உடனே வேதம் வாசிக்கணும். ராத்திரி படுக்கும்போது ஜெபம் பண்ணிட்டு படுக்கணும். ராத்திரி நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட காரியங்களை போதிக்க வேண்டும். அப்போ சின்ன வயசுலேயே அதை கற்றுக் கொடுத்துட்டோம்னு சொன்னால் பிள்ளைங்க அதை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கும். இன்றைக்கும் நிறைய இடங்களில் பிள்ளைகளுக்கு நிறைய பேர் கற்றுக் கொடுக்குறாங்க. சொல்கிறாங்க, காலையில ஜெபம் பண்ணு, காலையில் எழுந்திரிச்சு ஜெபிக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க. நீங்கள் சில சமயங்களில் நம்ம வீடுகளுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ஜெபம் பண்ணும்போது கண்ணை மூடி பிள்ளைங்க எப்படி கண்ணை கண்ணை கைகூப்பி நிற்பதை நம்ம பார்க்கலாம். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க அது பாட்டு நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், அதை பாட்டு அங்கே போயிட்டு இருக்கோம், இங்கே போயிட்டு இருக்கோம், அது பாட்டுக்கு இருக்கும், அது கண்டுக்கிடாது, அது பாட்டுக்கு ஜெபமே பண்ணாது. அப்போ என்ன அர்த்தம்னா வீடுகளில் போதனை இல்லை. ஜெபிக்கணும், நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது கற்றுக் கொடுக்கல. ஜெபம் பண்ணும்போது கண்ணை மூடணும், அதை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுத்தா தான் அது கடைசி வரைக்கும் அது செய்யும். ஜெபம் பண்ணும்போது கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டு அது பாட்டு அங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ பெற்றோர் அந்த பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கவில்லை. அதான் பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, முதிர் வயதிலும் விடமா விடாதிருப்பான். அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் போதிக்க வேண்டும். இது முதல் காரியம். ரெண்டாவது காரியம் நம்ம என்ன செய்யணுமா? நம்முடைய பிள்ளைகளுக்காக இடைவிடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஜெபங்களிலே, தனி ஜெபங்களிலே, குடும்ப ஜெபங்களிலே, நம்ம குழுவாக இருந்து ஜெபிக்கிற ஜெபங்களிலே நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க, என்னுடைய பிள்ளைகளை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் போகும் பொழுதும் வரும் பொழுதுமானாலும் சரி, பிள்ளைகள் நம்முடைய குடும்பங்களில் இருக்கும் பொழுதும் பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தனி ஜெபங்களில் கட்டாயம் பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். பிள்ளைகள் கர்த்தருடைய அறிவிலே வளரவும், உலக பிரகாரமான ஞானத்திலே வளரவும், உலக பிரகாரமான காரியங்களில் பிள்ளைகள் சிறந்து விளங்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய காரியம் நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். நம்ம ஜெபிக்கும் பொழுது நாம ஜெபம் பண்ணா தான் நம்முடைய பின்கால சந்ததி ஜெபிக்கும். நிறைய வீட்டில் ஜெபம் பண்ணவே இன்றைக்கி முடியாது. பார்த்தீங்கன்னா ஜெபமே கிடையாது நிறைய வீடுகளில். ஜெபிப்பதற்கு டைமே இல்லை. காலையில் நம்ம பிள்ளைகளை ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதுக்கு நம்ம பர அவசர அவசரமாக செய்வோம், பறந்துக்கிட்டு செய்வோம், வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம், ஜெபிக்க கூட நேரம் இருக்காது. அதெல்லாம் சொன்னேன்னா போகும்போது பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்களா, அம்மா கிட்ட வா, ஒரு ஜோம் பண்ணிட்டு போ, ஒரு ஜோம் பண்ணி ஒரு சிலுவை போட்டு விட்டா அந்த பிள்ளைக்கும் ஒரு விஷயம், ஒரு நம்பிக்கை இருக்கும். என்ன நம்பிக்கை இருக்கும்? அம்மா ஜோம் பண்ணாங்க, அப்பா ஜோம் பண்ணாங்க, பாட்டி ஜோம் பண்ணாங்க. அப்போ அதை நம்ம கற்றுக் கொடுப்பது நம்முடைய கடமை. பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வார். போக்கிலும் வரத்திலும் பிள்ளைகளை கர்த்தர் வழி நடத்துவார். அப்படியானால் நம்ம செய்ய வேண்டிய காரியம் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது காரியம். மூன்றாவது காரியம், நம்முடைய விஸ் நம்முடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்மிடத்தில் உள்ள விசுவாசம், நாங்கள் இப்படி ஜெபம் பண்ணோம், கர்த்தர் எங்களுக்கு தந்தார், நாங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டோம், கர்த்தர் எங்களுக்கு தந்தார் என்ற விசுவாச வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். விசுவாச வார்த்தைகளை கற்றுக் கொடுக்காதபடி இதெல்லாம் எங்கே கிடைக்கும் உனக்கு அப்படின்னு அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லக்கூடாது. நெகட்டிவான தாட் இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளுடைய மைண்ட்லேயும் நெகட்டிவான தாட்டு தான் இருக்கும். ஒரு சமயத்தில் ஒரு தங்கக்கிட்ட நான் பேசும்போது அவங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் என்ன செய்வோம், ஒரு நாளும் நெகட்டிவாலாம் நாங்கள் பேச மாட்டோம். நீ செஞ்சிருவ, நீ செஞ்சிட முடியும், நீ சாப்பிட்ருவ, நீ குளிச்சிருவ, நீ அப்படி செஞ்சிருவ, நீ செய்வாங்க, எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு சில இடங்களில் உள்ள ஒரு காரியம். சிலர் சொல்லுவாங்க, நீலாம் எங்கே செய்ய போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவான எண்ணங்களை சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய மனதிலே நெகட்டிவான எண்ணம். இது உலக பிரகாரமான காரியம். ஆனால் ஆவிக்குரிய காரியங்களில் இந்த பிள்ளைகள் வளர்ந்தேற வேண்டுமானால் பிள்ளைகளுக்காக நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதான் பவுல் சொல்றார், உன்னுடைய தாய் உன்னுடைய பாட்டி ரெண்டு பேர்ட்டையும் இந்த விசுவாசம் உனக்குள்ளே இருக்கிறது. காரணம் அவங்களிடத்தில் நீ கற்றுக்கொண்ட காரியங்கள். அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுமான சொல்லப்படிய காரியம் என்ன? விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளை செய்ய போதிக்க வேண்டும். நம்ம பிள்ளைகள் நல்ல காரியங்களை செய்வதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயது முதலே பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு பழக்கத்தை, மற்றவர்களுக்கு கொடுக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். சில பிள்ளைகள் ஒன்றுமே கொடுக்காது, பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்காது, என்ன கேட்டாலும் கொடுக்காது, தா ஒன்று தானும் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் அம்மா அப்பாவுக்கும் கொடுக்காது, மற்றவங்களும் கொடுக்காது. காரணம் என்ன? நாம் பிள்ளைகளுக்கு முன்பதாக மற்றவர்களுக்கு கொடுத்தா நம்ம பிள்ளைங்க கொடுக்கக்கூடிய நற்கிரியைகளிலே தானாக வளரும். கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு நீங்கள் அதை நம்ம கட்டாயம் கற்றுக் கொடுக்க வேண்டும். வீட்டுக்கு வருகிற ஏழை எளிய மக்கள், அது யாராக இருந்தாலும் சரி, கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை நாம் செய்தால்தான் நம்முடைய பிள்ளைகள் செய்யும். இப்போ நம்ம கற்றுக் கொடுக்கணும் நம்ம பிள்ளைகளுக்கு. நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அம்மா அப்பா கொடுக்குறாங்களா கொடுக்கலையாங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய காரியங்களில் முக்கியமான காரியம் இப்படி நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போ நமக்குள்ள இந்த விசுவாசம் இருந்தால் மற்றவர்களுக்கும் இந்த விசுவாசத்தை நாம் ஊற்ற முடியும். அப்போ இந்த சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஞானஸ்நானம் பெறுகிற வந்து உங்களுக்கு சொல்லப்படுகிற இந்த மூன்று காரியங்கள் நீங்கள் மறக்காதீங்க உங்கள் வாழ்க்கையில். ஏனென்று சொன்னால், முதலாவது காரியம், கர்த்தருடைய வார்த்தைகளினாலே கர்த்தருடைய காரியங்களிலே நற்காரியங்களை பிள்ளைகளுக்கு போதியுங்கள். ரெண்டாவது என்ன செய்யுங்க? பிள்ளைகளுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். மூன்றாவது, விசுவாசத்தில் வளருங்கள். இப்படி நம்முடைய பிள்ளைகள் வளர்க்கப்படும் பொழுது சொல்லப்படுகிற காரியம் என்ன? உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், அவர்கள் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும். அப்போ நம்முடைய சந்ததி நிலை பெற்றிருக்க வேண்டுமானால் இந்த மூன்று காரியங்களையும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நம்முடைய அழைப்பினை ஏற்று வந்து மிக தெளிவாக ஞானஸ்தானத்தை குறித்து அழகான ஒரு பிரசங்கத்தை ஐயா கொடுத்தாங்க. அது மாத்திரமல்ல, ஞானஸ்தானத்தோடு மாத்திரமல்ல, அதன் பின்னதாக நம்முடைய பிள்ளைகளை பெரியோர்களை நாம் அவர்களுக்கு நாம் கர்த்தரை குறித்து போதிக்க வேண்டும், அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களை நற்கிரியை செய்யும்படியாக விசுவாசத்தை நாம் ஊட்ட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். ஐயாவுக்கு சபை சார்பாக நாம் நன்றி செலுத்துகிறோம். கனத்தட்டி ஆண்டை மகிமைப்படுத்துவோம். ஐயாவை கௌரவிக்கும் வண்ணமாக திரு பால் டேவிட் தேவதாஸ் ஐயா அவர்கள் அவர் ஐயாவுக்கு ஒரு கதராடை அணிவிப்பார்கள். பாப்பாக்குளம் சபையர் ஐயாவுக்கு ஒரு அன்பு பரிசு வழங்குவார். வாங்க, நாம் கரணை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். பாப்பாக்குளம் சபையர் ஐயாவுக்கு ஒரு அன்பு பரிசு வழங்குவார்கள், இனிப்பான பரிசு வழங்குவார். Thank you. இப்பொழுது ஞானஸ்தானம் பெறுகின்ற பிள்ளைகள், பெற்றோர்கள் பருவ கொடுத்துற முன்னால் வாங்க, தயவுசெய்து வாங்க. மற்றவங்க இரு இரு இடத்துல அமர்ந்துருங்க. நம்முடைய செவிலியர் பேர் வாசிக்கும் பொழுது வருஷப்படி முதலாவது சிறு பிள்ளைகளுக்கு கொடுத்துருவோம், பிறகு பெரியவங்களுக்கு. சரியா? அப்போ வருஷப்படி வாங்க.
பெர்சியால் மெர்லின், பெர்சியால் மெர்லின், மனவா ஜஸ்பா, ஜனோ மெல்பா வாங்க. மனோவா ஜஸ்பா, ஆமென். ஜனோ மெல்பா. ஆமென். ஜெஸ்லின் ஜியானா. வாங்க Jeslin Jiana.
Hello hello.
Jeslin Jiana.
எனவே கிறிஸ்து பந்தியாக சேர்த்து சிலுவை வரைகிறோம். சாட்சியாக வாழும்படி உடைய சிலுவை அடையாளத்தை வரைந்தோம். மைக் மைக்
ஆமென். பருவமடைந்தோர் பிரதீப். பிரதீப். ஆமென். இசாந்த். இசாந்த். ஆமென். சூர்யா. சூர்யா. ஆமென். இசக்கி.
சிலுவை அடையாளத்தை வரைவோம். சிலுவையில் அறியப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்து உலகத்துக்கும் பாவத்துக்கும் உண்மையுள்ள சாட்சியாய் ஊழியக்காரனாய் வாழும் சிலுவை அடையாளத்தை
இசக்கியம்மாள்.
இசைக்கியம்மாள் குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். நீங்கள் கிறிஸ்து தம்பியாக கிறிஸ்துவை சேர்த்து கொண்டு கரங்களில் சிலுவை அடையாளத்தை வருகிறோம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிக்கிற வெட்கப்படாமல் ஊழியங்கள் உலகத்துக்கும் பாவத்துக்கும் சதா சர்வமாய் தைரியமாய் போர் செய்து ஜீவ காலம் உண்மையுள்ள சாட்சியாய் ஊழியக்காரியாய் வாழும் சிலுவை அடையாளத்தை
ஆமேன். கோமதி.
குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். நீங்கள் கிறிஸ்து தம்பியாகிய கிறிஸ்துவுக்குள் சேர்த்து கொண்டு கரங்களில் சிலுவை அடையாளத்தை வருகிறோம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிக்கிற வெட்கப்படாமல் ஊழியங்கள் உலகத்துக்கும் பாவத்துக்கும் சதா சர்வமாய் தைரியமாய் போர் செய்து ஜீவ காலம் வரைக்கும் உண்மையுள்ள சாட்சியாய் ஊழியக்காரியாய் வாழும் சிலுவை அடையாளத்தை
அருள் செல்வம்.
அருள் செல்வம் குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். நீங்கள் கிறிஸ்து தம்பியாகிய கிறிஸ்துவுக்குள் சேர்த்து கொண்டு கரங்களில் சிலுவை அடையாளத்தை வருகிறோம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிக்கிற வெட்கப்படாமல் ஊழியங்கள் உலகத்துக்கும் பாவத்துக்கும் சதா சர்வமாய் தைரியமாய் போர் செய்து ஜீவ காலம் வரைக்கும் உண்மையுள்ள சாட்சியாய் ஊழியக்காரியாய் வாழும் இந்த சிலுவை அடையாளத்தை வரைவோம்.
ஆமேன்.
தந்தன் என்னை இயேசுவே என்ற பாடலை பாடும் பொழுது எல்லாரும் முன்னால வாங்க. ஐயா உங்களுக்கு காணிக்கை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிப்பார். தந்தேன் என்னை இயேசுவே இந்த நிறமே உமக்கே, தந்தேன் என்னை இயேசுவே இந்த நிறமே உமக்கே, உந்தனுக்கே ஊழியம் செய்ய தந்தேன் என்னை தாங்கியருளும், தந்தேன் என்னை இயேசுவே இந்த நிறமே உமக்கே, ஜீவகாலம் முழுதும் தேவ பணி செய்திடுவேன், பூவில் கடும் போர் புரிகையில் காவும் உந்தன் கரத்தினில் வைத்து தந்தேன் என்னை இயேசுவே இந்த நிறமே உமக்கே, உலகோரனை வேறுக்கே தரமாயுத்தம் செய்திடினும் நலமாய் சர்வ ஆயுதம் பூண்டு நான் நிலத்தீனில் நாதா வெல்லுவேன், தந்தேன் என்னை இயேசுவே இந்த நிற உமக்கே. கஷ்ட நஷ்டம் வந்தாலும் துஷ்டர் கூடி சூழ்ந்திட்டாலும் அஷ்டதிக்கும் ஆளும் தேவனே அடியேனோமில் அமர செய்திடும். தந்தேன் என்னை இயேசுவே இந்த நிற மே உமக்கே. ஒன்றுமில்லை நானையா உம்மாலன்றி ஒன்றும் செய்யேன். அன்று சீசர் கழித்த ஆவியா இன்றே அடி என்னை நிரப்போம். தந்தேன் என்னை இயேசுவே இந்த நிற மே உமக்கே. ஜெபம் செய்வோம். தகப்பனே சோதரம் கர்த்தாவே, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே பரிசுத்த ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்ட சிறு குழந்தைகள் பெரியோர்களை கர்த்ததாமே ஆசீர்வதியும். இவர்கள் இன்று முதல் உமது பிள்ளைகள் கர்த்தாவே. இவர்கள் உமக்கென்று சாட்சியாய் வாழ உடைய வேத வசனங்களை வாசிக்க ஐயா சொன்னது போல இவர்கள் ஆண்டவரே உம்மால் போதிக்கப்பட உமக்கு கீழ்ப்படிந்து வாழ ஆண்டவரே உடைய வசனங்களை கைக்கொள்ள கற்பனை கைக்கொள்ள நீர் பலப்படுத்தும். இவர்களுக்காக ஞான பெற்றோர் மாத்திரமல்ல, நாங்கள் திருச்சபையாக தொடர்ந்து ஜெபத்திலே இவர்களுக்காக மன்றாட கிருபை செய்யும் ஆண்டவரே. கிறிஸ்தவ விசுவாசத்தை கற்றுக் கொடுத்து ஆலயத்திற்கு வருகின்றார்களா, வேதம் வாசிக்கின்றார்கள் என்பதை கருத்தோடு கவனிக்க கிருபை செய்யும். இவர்களை ஆசீர்வதித்து அனுப்பும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம்மளோட இன்றைக்கும் தங்கியிருப்பதாக.
ஆமென்.
கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
அவர் ஆவியோடு இருப்பாராக.
தேவ சமாதானத்தோடே சென்று வாருங்கள்.
கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென்.
நன்றி. உங்களுடைய ஞானஸ்தான சான்றுகளை பண்டிகை முடிஞ்ச பிறகு வாங்கிக்கோங்க. இப்போ மூணு நாள் பிஸியாக இருப்போம். உங்களுடைய ஞானஸ்தான சான்றுகளை வந்து ஆஃபீஸில் வாங்கிக்கலாம். நமக்கு அடுத்த நிகழ்ச்சியாக பன்னிரெண்டு மணிக்கு நம்முடைய பேரார் ஐயா சேர்வகாரம்பட்டி பாடசாலையை பிரவேசம் செய்ய வருகின்றார்கள். அனைவரும் பங்கு பெற அன்புறுகிறோம். நமக்கு சரியாக இரண்டு மணிக்கு இங்கே பிரதான பண்டிகை ஆராதனை நடைபெறும். Thank you. ரொம்ப நன்றி.